வணக்கம், welcome to Life Natural G T V. நான் குஹீலர் and astrologer Saravanan from Bhavani. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக வந்து ஜோதிடம், மருத்துவம், பரிகார கோயில்கள், தெய்வங்கள் இதை பற்றிலாம் நிறைய பார்த்துட்டே வரோம். அந்த வகையில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற விஷயம் வந்து இந்த விபத்து சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து பேசணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறேன். Because விபத்துக்கான அமைப்பு என்ன, நமக்கு அந்த ஜாதகத்தில் அப்படி இருந்தால் நம்ம எந்த அளவுக்கு எச்சரிக்கையாக இருக்கணுங்கிற விஷயம்லாம் தெரிஞ்சுக்கலாம். ஒரு இன்சிடெண்ட்டை வந்து நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன். லாஸ்ட் வீக் வந்து என்கிட்ட ஜாதகம் பார்க்க ஒருத்தர் வந்து அப்பாயின்மெண்ட் வாங்கியிருந்தாருங்க. பதினோரு மணிக்கு அவருக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்துருந்தோம் காலை. அவர் பதினோரு மணிக்கு வரல, பன்னெண்டரை மணி போல் வந்திருந்தார். என்னங்க ரொம்ப லேட் ஆயிடுச்சு அப்படின்னு கேட்டதுக்கு வந்து, சார் வர்றப்ப வண்டி ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு சார், தப்பிச்சு வந்ததே பெரிய விஷயமாயிடுச்சு அப்படின்னாரு. ஒரு ஜாதகத்தை பார்த்தப்ப சில அமைப்புகள் தெரிஞ்சுதுங்க. சரி, நீங்கள் காலையிலேருந்து என்னென்ன பண்ணீங்க சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, சார் காலைல ஜாதகம் பார்க்க கிளம்புனோம். ஸோ நூறு கிலோமீட்டர்னால கொஞ்சம் ஸ்பீடாகவே வந்தோம். வர்ற வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு நரசிம்மர் கோயில் இருந்துச்சு. ஒய்ஃப் வந்து சரி நரசிம்மர் கோயிலுக்கு போயிட்டு போகலாம் அப்படின்னு சொன்னாங்க. சரி நரசிம்மர் கோயிலில் நிப்பாட்டி சாமி தரிசனம்லாம் முடிச்சுட்டு வெளியே வர்றப்போ வந்து யாரோ ஒருத்தர் நின்று நரசிம்மர் ஃபோட்டோ கொடுத்துட்டு இருந்தாருங்க. அதையும் வாங்கி பாக்கெட்டில் வச்சேன். பாக்கெட்டில் வச்சு டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஸ்பீடாக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் காரை அமுத்தி பிடிச்சி வந்துட்டு இருந்தேன். வந்துட்டு இருக்கிறப்ப கரெக்டாக லெஃப்ட் சைட்லேருந்து ஒரு நாய் ஓடியாந்துருச்சு. சரி இந்த நாயை நாய் மேலே வந்து வண்டியை விட்டுறக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரைட் சைடில் வளைக்கிறப்ப பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஆப்போசிட்டில் ஒரு லாரி சரியான வேகத்தில் வந்துட்டு இருக்குது. சரி முடிஞ்சு போனோம், இனி வந்து வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை இருக்க மூடிக்க வேண்டிய சூழ்நிலையே வந்துட்டேன் நான். சரி குடும்பத்தோடு போயிட்டோம் அப்படிங்கிற நிலைமைக்கே வந்துட்டேன். திடீர்னு ஒரு ஆச்சரியமாக யாரோ வெடுக்குன்னு ஸ்டேரிங்கை வந்து லெஃப்ட் சைடு பிடிச்சி இழுத்து விட்ட மாதிரியே இருந்துச்சு. ஆட்டோமேட்டிக்காக கார் வந்து லெஃப்ட் சைடில் போய் ஒரு மரத்தில் மோதி நின்றுச்சு. எப்படி நடந்துச்சுன்னே தெரில, ஆனால் அப்படி நடந்துருச்சு. பம்பர் அடிப்பட்டதோடு சரிங்க, உயிர் தப்பிச்சு வந்ததே எனக்கு ஒரு பெரிய வேலை, ஒரு பெரிய ஒரு ஆச்சரியம். சரி நரசிம்மர் கோயிலுக்கு போயிட்டு வந்தாலும் தப்பிச்சோன்னு நான் நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவர் ஷேர் பண்ணிட்டு இருந்தார். அது உண்மையும் கூடங்க. அது என்ன உண்மை அப்படின்னா, முதல்ல வந்து இந்த விபத்து வந்து என்ன அமைப்பு இருந்தால் விபத்து நடக்கும் அப்படிங்கிற விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கணுங்க. ஜென்ரலாகவே ஜாதகங்கிறது உங்களை பயமுறுத்துறதுக்கு இல்லை, கொஞ்சம் அறிவுபூர்வமாக சில விஷயம் இருந்துச்சுன்னா அது இருக்குது, நம்ம இப்படி பாதுகாப்பாக இருக்கணுங்கிறத வந்து நம்ம வந்து உணர்ந்துக்கலாம். அதுக்காக தான் இதை பண்ணுறது, வேற ஒன்றுமே கிடையாதுங்க. ரைட். இப்போ ஒரு ஜாதக கட்டத்தில் விபத்தை ஏற்படுத்தக்கூடிய கிரகம் இல்லை விபத்துக்கு பொறுப்படுத்த பொறுப்பு ஏற்படுத்த ஏற்கிற கிரகம் அப்படின்னா வந்து செவ்வாய் தான். இந்த செவ்வாய் வந்து சனியோட இருந்தாலே, அதாவது செவ்வாய் சனி ஒன்றா சேர்ந்து ஒரே கட்டத்தில் அல்லது செவ்வாய் உள்ள கட்டத்துலேருந்து வந்து அஞ்சு ஏழு ஒன்பது இந்த கட்டங்களில் வந்து செவ்வாய் சனி இருந்தாலோ, அதாவது செவ்வாய் உள்ள கட்டத்திலேருந்து அஞ்சு ஏழு ஒன்பதில் சனி இருந்தாலோ விபத்துக்கள் நிச்சயமாக நடக்கும். இந்த கோச்சார கிரகம் கரெக்டாக அந்த சமயத்தில் வரும்பொழுது கண்டிப்பாக விபத்து நடக்கும். இப்போ இது மட்டும்தான் அமைப்பானா, செவ்வாய் வந்து ராகுவோட சேர்ந்து இருந்தாலும் கேதுவோட சேர்ந்து இருந்தாலும் இந்த அமைப்பு வரும். எப்படி செவ்வாய் ராகுவோட கேதுவோட சேரும்னா இதே கான்செப்டை ஈஸியாக மைண்டில் வச்சிங்க. உங்கள் ஜாதக கட்டம் எடுத்து வச்சிங்க, செவ்வாயோட ராகு இருக்கான்னு பாருங்கள். இல்லை செவ்வாய் உள்ள கட்டத்துலேருந்து அஞ்சு ஏழு ஒன்பது ராகு இருக்கான்னு பாருங்கள். இல்லை செவ்வாய் உள்ள கட்டத்துலேருந்து அஞ்சு ஏழு ஒன்பது கேது இருக்கான்னு பாருங்கள். இப்படி இருந்துச்சுன்னா விபத்துக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குன்னு அர்த்தம். சரி, இந்த விபத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னா இந்த விபத்துலேருந்து நம்மளை காப்பாற்றுறது வந்து இந்த உக்கிர தெய்வங்கள்னு சொல்லக்கூடிய இந்த இந்த நரசிம்மர், பிரத்யங்கரா தேவி, வீரபத்திரர், அகோரபத்திரர், சுடலை, இதை போல் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஒரு உக்கிர தெய்வங்கள் இருப்பாங்க. அவங்கள வந்து இதை மாதிரி விமத் விபத்து அமைப்பு ஜாதகம் உள்ளவர்கள் வந்து வெளியே கிளம்பும் பொழுது அவர்களை வந்து வணங்கிட்டு போகிறப்ப ஜஸ்ட் மிஸ்ஸு, கரெக்டாக கிட்டக்க வந்து விபத்துலேருந்து தப்பிச்சிட்டேன்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு வந்து ஏற்படுதுங்க. ஸோ உங்கள் வீட்டில் உங்களுக்கோ இல்லை உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கோ செவ்வாய் சனி இணைவு, செவ்வாய் ராகு இணைவு, செவ்வாய் கேது இணைவு இருந்துச்சுன்னா இவங்க வெளியில் போகிறப்ப உக்ர தெய்வத்தை வழிபட்டுட்டு ஒரு விளக்கு ஏற்றி வச்சுட்டு நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி மார்க்கபந்தீஸ்வர ஸ்லோகம் சொல்லிட்டு வெளியே கிளம்புறப்ப ஒரு பெரிய கவசமாக இருக்கும். லாஸ்ட் வீடியோவில் கூட சொன்னோம், செவ்வாய் சனி இருந்தால் அவங்கள நாய் துரத்துன்னு சொல்லிட்டு கரெக்டாக பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து இப்போ என் என்கிட்ட ஜோதிடம் பார்க்க வந்தவருக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக செவ்வாய் சனி இருக்குது, நாய் குறுக்க வந்திருக்கு. அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு ரைட்டில் வண்டியை திருப்பியிருக்காரு, பெரிய ஒரு லாரி வந்திருக்கு, என்னவோ நடந்து லெஃப்டில் வண்டி போய் மரத்தில் மோதிருக்கு. இது ஒரு பெரிய ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம். எனக்கே கேட்குறப்போ ஒரு மாதிரி இருந்துச்சு, சரி ஏதோ நடந்திருக்குன்னு சொல்லிட்டு. ஜென்ரலாகவே நம்ம பெரியவங்க என்ன பண்ணாங்கன்னா அந்த உக்கிர தெய்வங்களை வந்து கடுமையாக வந்து வழிபடுவாங்க. போருக்கு போகிறப்ப, வெளிநாடு போகிறப்ப, வேலைக்கு போகிறப்ப, லாங் டிஸ்டன்ஸ் போகிறப்ப. ஸோ இதில் நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கிறீங்க அப்படின்னா, ஏதாவது ஒரு ட்ராவல் பண்ணும் பொழுது உக்கிர தெய்வங்களை வழிபட்டு நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு அவர்கள் கவசமாக இருப்பார்கள். ப்ளஸ் வந்து எந்த விதமான விபத்தும் நடக்காது. ஸோ விபத்துக்கான அமைப்பு பார்த்தோம். அப்படி இருந்துச்சுன்னா என்ன வழிபாடு அப்படிங்கிற விஷயத்த பார்த்தோம். இதை வந்து நீங்கள் மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், தெரிவிங்க. ரைட், இன்னொரு ஒரு வீடியோவோட நான் நெக்ஸ்ட்டு உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.